ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon lion date syrup.
Lion Date syrup.
பார்லிமென்டில் budget கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இதில் பாரதிய ஜனதா எம்பி AnuragThakur பேசினார். 12 லட்சம் ரூபாய் வரை வருமான வரி கிடையாது என்ற அறிவிப்பு தொடர்பான பதாகையை அவர் கையில் வைத்திருந்தார். அதில் 12 லட்சம் வரை ஜீரோ டாக்ஸ் என எழுதப்பட்டிருந்தது. அந்த பதாகையை Rahul இடம் காட்டி AnuragThakur பேசினார். Rahul தலைமையில் டெல்லியில் Congress தொடர்ந்து பூஜ்ஜியம் வாங்கி வருவதாக அவர் கூறினார். 2014, 19, 24 லோக்சபா தேர்தலில் டெல்லியில் Congress எத்தனை இடங்களில் வென்றது என அவர் கேட்டார். அதற்கு அருகில் இருந்த பாரதிய ஜனதா உறுப்பினர்கள் ஜீரோ என உரக்க கூறினர். அதேபோல 2015, 20, 25 சட்டசபை தேர்தலில் Congress எத்தனை இடங்களில் வென்றது என்று அவர் கேட்டார். அதற்கும் ஜீரோ என பாரதிய ஜனதா உறுப்பினர்கள் உரக்க குரல் எழுப்பினர். இதனை பார்த்த Congress உறுப்பினர்கள் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தனர்.
सन 2014 के लोकसभा चुनाव दिल्ली की जनता ने Congress को कितनी सीटें दी? जीरो। 2015 के विधानसभा में Congress को कितनी सीटें दी? जीरो। 2019 के लोकसभा में कितनी सीटें दी? जीरो। 2020 के विधानसभा में कितनी सीटें दी? जीरो। 2024 के लोकसभा में कितनी सीटें दी? जीरो। 2025 के विधानसभा में कितनी सीटें दी? जीरो। अगर ये जीरो का रिकॉर्ड बनाने का काम किसी ने किया है तो Rahul जी के नेतृत्व में Congress पार्टी ने किया है।